சந்திரா தேவியின் அற்புத அனுபவங்கள் தொடர்கிறது. சிவன் கோவில் முன் சந்திராதேவிக்கு ஏற்பட்ட அனுபவம். இன்னொரு சமயம் ஜுகிகளின் சிவன் கோவிலுக்கு முன்னால் தனியுடன் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போது கண்ணை பறிக்கின்ற ஓர் ஒளிவெள்ளம் திடீரென சிவலிங்கத்தில் இருந்து தோன்றி கோவில் முழுவதையும் நிறைத்தது. பின்னர் அந்த பேரொளி அலைகள் என்னை நோக்கி பாய்ந்து வந்தது. அதை தனியிடம் கூற எண்ணி வாய் திறப்பதற்குள் அந்த அலைகள் வேகமாக என்னை சூழ்ந்து என்னுள் நிறைந்துவிட்டன. வியப்பாலும் அச்சத்தாலும் வாயடைத்து போன நான் மூச்சையுற்று கீழே விழுந்தேன். தனியின் உபசாரத்தில் கண் விழித்ததும் அவளிடம் எல்லாவற்றையும் கூறினேன். அவளுக்கும் அது திகைப்பை தான் கொடுத்தது. பின்னர் அவள் என்னிடம், சந்திரா, வேறு ஒன்றும் இல்லை, நரம்பு கோளாறினால் ஏற்பட்ட மயக்கம், அவ்வளவுதான் என்றாள். என்னால் அதை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியவில்லை. அப்பொழுதில் இருந்து அந்த ஒளி என்னை விட்டு விலகாமல் என் வயிற்றினுள் தங்கிவிட்டது போலவும் நான் கருவுற்றிருப்பதாகவும் உணர்கிறேன். இதையும் தனியிடமும் பிரசன்னாவிடமும் சொன்னேன். ஆனால் அவர்கள் என்னை முட்டாள், பைத்தியம் என்றெல்லாம் ஏசினார்கள். அந்த அனுபவம் அவர்களை பொறுத்தவரை நரம்பு கோளாறு அல்லது மயக்கம், அவ்வளவுதான். இத்தனை நாட்களாக உங்களை தவிர வேறு யாரிடமும் இதை கூறுவதில்லை என்று முடிவு செய்திருந்தேன். அது சரி, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது இறையருளால் நிகழ்ந்ததா அல்லது அவர்கள் கூறுவது போல் வெறும் நரம்பு கோளாறு தானா? ஆனால் இப்பொழுது கூட நான் கருவுற்றிருப்பதாக உணர்கிறேன். சந்திரா சொன்னவற்றை எல்லாம் கேட்ட சத்திராமிற்கு ககையில் தாம் கண்ட கனவு நினைவிற்கு வந்தது. அவளை பலவாறாக தேற்றி, என்னை தவிர வேறு யாரிடமும் இந்த காட்சிகள் அனுபவங்கள் பற்றியெல்லாம் பேசாதே, எல்லா கவலைகளையும் விடு. ஸ்ரீ ரகுவீரர் தன் கருணையால் காண்பிக்கும் எதுவும் நம் நன்மைக்கே என்று உறுதியாக உணர்ந்து கொள். ககையில் நான் தங்கியிருந்த போது நமக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறான் என்று ஸ்ரீ கதாதரர் எனக்கு கனவில் தெரிவித்தார் என்று கூறினார். ஒன்பது. இந்த காட்சிகளை பற்றி யாரிடமும் கூற வேண்டாம் என்று சந்திராவை சத்திராம் எச்சரித்தல்.
தெய்வத்தை நிகர்ந்த கணவரின் இந்த சொற்கள் சந்திராவின் மனதை அமைதியுறச் செய்தன. அன்றிலிருந்து சந்திரா ஸ்ரீ ரகுவீரரை முழுவதுமாக சரணடைந்தாள். மூன்று நான்கு மாதங்கள் கழிந்தன. நாற்பத்தைந்து வயதை தாண்டிய சந்திராதேவி மீண்டும் கருவுற்றிருப்பது அனைவருக்கும் தெரிய வந்தது. கருவுற்றிருக்கும் போது பெண்கள் வழக்கத்தை விட அழகாக இருப்பார்கள். இந்த தடவை சந்திரா மேலும் அழகாக காணப்படுகிறாள் என்று தனியும் பிற பெண்களும் சொன்னார்கள். செய்தி பரவியது. சிலர் இந்த வயதில் கருவுற்றும் எத்தனை அழகாக திகழ்கிறாள். பிரசவத்தின் போது ஒருவேளை அவள் இறந்து கூட போகலாம் என்று சந்தேகிக்கவும் செய்தனர். நாட்கள் செல்ல செல்ல கருவுற்ற சந்திராவின் தெய்வீக காட்சிகளும் அனுபவங்களும் அதிகரித்தன. தேவ தேவியரின் காட்சிகள் அவளுக்கு அன்றாட நிகழ்ச்சியாகி விட்டதாக கூறப்படுகிறது. அந்த தேவர்களின் உடலிலிருந்து பரவும் நறுமணம் வீடு முழுவதும் நிறையும். அவர்களது இனிமையான குரல்கள் அவளை வியப்பில் ஆழ்த்தும். இந்த சமயத்தில் தேவ தேவியரின் மீது அவளுக்கு ஆழ்ந்த தாயன்பு தோன்றியதாக கூறப்படுகிறது. பத்து. சந்திரா கருவுறுதலும் அதன் பின் கண்ட தெய்வீக காட்சிகளும். ஒவ்வொரு நாளும் தான் பெற்ற காட்சிகளையும் அனுபவங்களையும் சத்திராமிடம் கூறி அவற்றிற்கான காரணத்தை கேட்பாள் சந்திரா. சத்திராம் பல விளக்கங்கள் கூறி அவளது ஐயங்களை போக்குவார். ஒருமுறை சந்திரா சத்திராமிடம் கூறினாள், இதோ பாருங்கள், சிவன் கோவிலில் அந்த ஒளியை பார்த்த நாளிலிருந்து எண்ணற்ற தேவி தேவியர் என் முன் தோன்றுகின்றனர். பலரை இதற்கு முன்னால் நான் படத்தில் கூட பார்த்தது கிடையாது. இன்று ஒரு தேவன் அன்னப்பறவையின் மீது அமர்ந்து வந்தான். முதலில் நான் பயந்து விட்டேன். வெயிலில் கடுமையினால் அவனது முகம் சிவந்திருந்தது. என் மனம் இளகிவிட்டது. நான் அவனை அழைத்து, அன்னவாகன தேவனே, வெயிலினால் உன் முகம் இப்படி உலர்ந்து விட்டதே, கொஞ்சம் பழைய சோறு இருக்கிறது, வா, சிறிது உண்டு இளைப்பாறு என்று கூறினேன். அவன் புன்னகை புரிந்தவாறே காற்றில் கரைந்தது போல மறைந்து விட்டான். அதன் பிறகு அந்த தேவனை நான் காணவில்லை. இத்தகைய தேவர்கள் பலரை நான் காண்கின்றேன். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த காட்சிகள் எல்லாம் வழிபாடு வேளை, தியான வேளை என்றில்லாமல் காலை, இரவு எந்த நேரத்திலும் தோன்றுகின்றன. சில வேளைகளில் அவர்கள் மனித வடிவில் என் முன் வருகிறார்கள். அருகில் வந்ததும் காற்றில் கரைந்து விடுகிறார்கள். நான் ஏன் அவர்களை எல்லாம் காண்கிறேன்?
இது ஏதேனும் நோயாக இருக்குமோ, கோசாயினின் ஆவி என்னை பிடித்திருக்குமோ என்று கூட சில வேளைகளில் தோன்றுகிறது. இதனை கேட்ட சத்திராம் ககையில் தாம் கண்ட கனவை அவளிடம் கூறினார். அவளுக்கு தெய்வீக காட்சிகளை அளிக்கின்ற அந்த பரம்பொருளையே வயிற்றில் சுமப்பதற்கு அவள் மகா தவம் செய்திருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினார். கணவன் மீதிருந்த முழு நம்பிக்கையின் காரணமாக அவரது சொற்கள் சந்திராவின் இதயத்தை ஆழ்ந்த பக்தியால் நிரப்பின. புதிய வலிமை பெற்ற அவள் கவலைகளில் இருந்து விடுபட்டாள். காலம் உருண்டது. சத்திராமும் அவரது அன்பு மனைவியும் ஸ்ரீ ரகுவீரரிடம் முற்றிலுமாக சரண் புகுந்தனர். எந்த பரம்பொருளின் புனிதமான காட்சிகள் இப்போதே அவர்களது வாழ்க்கையை பக்தியால் நிரப்பியுள்ளதோ அந்த பரம்பொருளையே தங்கள் மகனாக பார்க்கும் நல்ல நாளை எதிர்நோக்கி காத்திருந்தனர். ஒன்று. சுக்லால் கோஸ்வாமியின் கோசாயி மறைவிற்கு பின் தோன்றிய பல அறிகுறிகள் அவரோ அல்லது அவரது குடும்பத்தில் இறந்து போன வேறு ஒருவரோ பேயாகி அவரது வீட்டிற்கு முன் இருக்கும் வகுல மரத்தில் வசிப்பதாக கிராம மக்கள் மக்களை நம்ப செய்துவிட்டது. அதனால் யாருக்காவது அமானுஷ்யமான அனுபவங்கள் தோன்றினால் அவர் கோசாயினால் பிடிக்கப்பட்டுள்ளதாக கூறுவது வழக்கமாகி விட்டிருந்தது. எளிய சந்திராதேவியும் அவ்வாறு எண்ணினாள். நன்றி, வணக்கம்.